என்ன அப்படி பார்க்குற? ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பிடிக்கல, அவ வீட்லேயும் சொல்ல மாட்டேங்கிறா. அது உனக்கு தெரியும்ல? தெரியுமா தெரியாதா சொல்லு. ஏன் பதில சொல்ல மாட்டேங்கிற? சரி விடு, பார்த்துக்கலாம். அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பிடிக்காதப்ப அந்த கல்யாணத்தை ஆரம்பத்திலே நிறுத்திட்டு அந்த பொண்ணை நிம்மதியாக இருக்க விட வேண்டியதானே? எதுக்காக இப்போ மண்டபம் வரைக்கும் வந்து பாவையா அந்த பொண்ணு? நல்ல பொண்ணு, யாருக்கும் எந்த கெடுதலுமே நினைக்காதவ, ரவுடியா இருந்த என்னையே மனுஷனா மாத்தி விட்டவ. அப்படிப்பட்ட பொண்ணை போய் நீ இப்படி கொண்டு வந்து சிக்க வச்சிருக்கல்ல. அவளை கட்டிக்க போறவன் நல்லவனே இல்லை, அது உனக்கே தெரியும். இளமதி உன் மேல பாசமா தானே இருக்கா? உனக்கு எத்தனையோ நாள் பூஜை எல்லாம் பண்ணியிருக்காள்ல, விளக்கு ஏற்றி வச்சு படையெல்லாம் போட்டிருக்கா. அவளை போய் இப்படி ஆட வச்சு வேடிக்கை பார்க்குறியே, இதெல்லாம் நியாயமா? இந்த பாரு, மற்றவங்க வேணா உன்னை கடவுள்னு நினச்சி கும்பிடட்டும். என்னை பொறுத்த வரைக்கும் இளமதி மாதிரி நீ எனக்கு ஒரு ஃப்ரெண்டு தான். நான் ஃப்ரெண்டாக உங்ககிட்ட ஒரே ஒரு விஷயந்தான் கேட்குறேன். எனக்கு என்னோட காதல் நிறைவேறணுங்கிறதெல்லாம் இல்லை, இளமதி சந்தோஷமா இருக்கணும், அது போதும். நீ எப்படியாவது இந்த கல்யாணத்தை மட்டும் நிறுத்திடு. இந்த பாரு, உன்னால் இந்த கல்யாணத்தை நிறுத்த முடியலன்னா நீயா எனக்கு ஒரு நல்ல ஐடியா கொடுத்து அதை செயல்படுத்துகிற சக்தியும் கொடுத்துரு. நான் இந்த கல்யாணத்தை நிறுத்திடுறேன். நான் ஒன்னே ஒன்று தான் சொல்கிறேன், நான் இவ்வளோ பேசுனதுக்கு அப்புறமும் இந்த கல்யாணத்தை மட்டும் நீ நிறுத்தலை, அப்புறம் நீ சாமினே நான் நம்ப மாட்டேன். இவ்வளோ பார்க்குற எனக்கே இந்த கல்யாணத்தை நிறுத்தணும்னு தோணும்போது எல்லாம் தெரிஞ்ச கடவுள் உனக்கு தோணலையா? உனக்கு ஏன் தோண போகுது? வேலை வேலைக்கு சுண்டல் கொழுக்கட்டை அதிரசம்னு கொண்டு வந்து உன் வயிற்ற நிரப்பிடுறாங்க. அப்புறம் நீ மற்றவங்கள பற்றி நினைக்க போகிற? ஆனால் இன்னைக்கு நீ நினச்சதான் ஆகணும், இந்த கல்யாணம் நிற்கணும். பிரச்சனை அவனுக்கு வந்தால் தானே தெரியும். இது பாரு, நான் மறுபடியும் சொல்கிறேன், தயவு செஞ்சு இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்திடு.
உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன்.
மா மா
ரம்யா, ரம்யா, கண்ணு முழிச்சிட்டியா? ரம்யா, கடவுளே, என் பொண்ணுக்கு நினைவு வந்துருச்சு. நான் கும்பிட்ட கடவுள் என்ன கைவிடலம்மா. நர்ஸ், நர்ஸ், நர்ஸ்,
ஆ சொல்லுங்கம்மா.
ரம்யா கண்ணு முழிச்சிட்டா.
இருங்க, நான் போய் டாக்டர் கூட்டிட்டு வந்துடுறேன்.
சரி ரம்யா, கவலைப்படாதம்மா. நான் உடனே ரிஷி சாருக்கு ஃபோன் பண்ணி சொல்றேன். உன்னை இப்படி ஒரு நிலைமைக்கு ஆளாக்குன்னு அந்த ராமச்சந்திரனையும் அவன் பையன் தினேஷையும் நான் சும்மா விட மாட்டேன். ரிஷி சார் நமக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்காரு. நீ கவலைப்படாத ரம்யா. இரு.
மா வேண்டாம்மா. நீ யாருக்கு வேணாலும் ஃபோன் பண்ணு, அந்த ரிஷிக்கு மட்டும் ஃபோன் பண்ணாதம்மா.
என்ன ரம்யா சொல்ற? ஏன்?
அவன் ரொம்ப மோசமான ஆளுமா. அவன் நம்ம நினைக்கிற மாதிரி நல்லவன் இல்ல. என்னோட இந்த நிலைமைக்கு காரணமே அந்த ரிஷி தாம்மா.
என்ன சொல்ற நீ?
அந்த ஆளு என் கர்ப்பத்தையே கலைக்க பார்த்தாமா.
மேடம், நீங்க எவ்வளவு வேணா பணம் வாங்கிக்கோங்க, ஆனா குழந்தைய கலைச்சே தீரணும்.
ஐயோ, எனக்கு எனக்கு
என்னம்மா, என்ன சொல்ல வர?
உன்னை ஆக்சிடென்ட்ல இருந்து காப்பாத்தி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வந்து சேர்த்ததே இளமதிங்கிற பொண்ணுதாமா. அந்த எஸ்ஐ ரிஷிக்கும் அந்த பொண்ணு இளமதிக்கும் இன்னும் கொஞ்ச நேரத்துல கல்யாணம்மா.
என்னம்மா சொல்ற? அந்த ரிஷி இளமதிய கல்யாணம் பண்ணிக்க போறானா?
ஆமா ரம்யா, உன்னை காப்பாத்துனதுக்காக நான் இளமதிக்கு நன்றி சொல்றதுக்கு அவ வீட்டுக்கு போனப்பதான் அந்த விஷயமே எனக்கு தெரிஞ்சிச்சு.
அம்மா, என் உயிரை காப்பாத்தின அந்த இளமதிக்கு கைமாறா நீ போய் அந்த பொண்ணோட வாழ்க்கைய காப்பாத்துமா. எப்படியாவது அந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தி அந்த ரிஷியோட முகத்திரைய கிழிக்கணுமா. போமா போ, அந்த ரிஷி நல்லவன் இல்லம்மா.
இல்ல ரம்யா, உன்னை இந்த நிலைமையில விட்டுட்டு நான் எப்படி ரம்யா போவேன்?
அம்மா, நான் என்ன பாத்துக்கிறேம்மா. அதான் எனக்கு நினைவு வந்துருச்சுல்ல, நீ என்ன பத்தி கவலைப்படாத. இளமதிக்கு நம்ம செய்யற நன்றி கடன் இதுதாம்மா. போமா, நீ போய் எப்படியாவது கல்யாணத்தை நிறுத்திருமா.
இரு ரம்யா, சரி நான் உடனே போய் நடந்த விஷயத்த இளமதி கிட்ட சொல்றேன். நீ பத்திரமா இரு.
ம்.
சிஸ்டர், நான் அர்ஜென்ட்டா வெளியே போகணும்.
ம்
நீங்க ரம்யாவை பத்திரமா பாத்துக்கோங்க.
ம் சரிம்மா, ஓகே.
இளமதிக்கு நம்ம செய்யற நன்றி கடன் இதுதாம்மா. போமா, எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்திருமா.
இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்தியே தீரணும். இளமதியோடைய வாழ்க்கையை காப்பாத்தி அந்த கேடு கெட்ட ரிஷிய பழி வாங்கியே தீரணும்.
வாங்க வாங்க, உள்ள போங்க, வாங்க.
ஆ.
வணக்கம்மா. ஓ, எப்படி இருக்கீங்க? உங்க பொண்ணு எப்படி இருக்கா? நல்லா இருக்காளா?
ஆ ஆ ஆ இவங்க கிட்ட விஷயத்த சொல்லலாமா? இல்ல வேண்டாம், இளமதியை பார்த்து விஷயத்த சொல்றதுதான் நல்லது.